திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி. ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல். ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல். செய்யா வெண்ணீராடி செல்வா சிறு மருங்குல். செய்யா வெண்ணீராடி செல்வா சிறு மருங்குல். மையார் தடம் கண் மடந்தை மணவாளா ஐயாணியாட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம்பாவாய். ஆ. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் பன்னிரண்டு. திருச்சிற்றம்பலம். ஆர்த்த பிறவி துயர்கெட நாமார்த்தாடும் தீர்த்தண்ணல் தில்லை அம்பலத்தே தீயாடும். ஆர்த்த பிறவி துயர்கெட நாமார்த்தாடும் தீர்த்தண்ணல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும். கூத்தன் எவ்வானும்.
கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிக்குழல் மேல் வண்டார்ப்ப. வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிக்குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோரெம்பாவாய். ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோரெம்பாவாய். ஆ. பாடல் எண் பதிமூன்று. திருச்சிற்றம்பலம். பைங்குவளை கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் மரவத்தால். பைங்குவளை கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் மரவத்தால். தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எம் கோணும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பும் கலந்தார்ப்ப. பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப.
கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க, கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க, பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். ஆ. பாடல் எண் பதினான்கு. திருச்சிற்றம்பலம். காதார் குழையாட பைம்பூன் களநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட. காதார் குழையாட பைம்பூன் களநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட. சீத புனலாடி சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி, சீத புனல் பாடி சிற்றம்பலம் பாடி, வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி, சோதித்திரம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி, சோதித்திரம் பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி, வேதித்து நம்மை வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதம், வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதம் பாதத்திரம் பாடி ஆடேலோரெம்பாவாய். பாதத்திரம் பாடி ஆடேலோரெம்பாவாய். ஆ.
பாடல் எண் பதினைந்து. திருச்சிற்றம்பலம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றெனம் பெருமான் சீரொரு கால் வாயோவா சித்தம் களி கூற. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றெனம் பெருமான் சீரொரு கால் வாயோவாள் சித்தம் களி கூற. நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரையருக்கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள். பேரையருக்கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள். வாருருவப் பூன்முளையீர் வாயார நாம் பாடி வாருருவப் பூன்முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். ஏருருவப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். ஆ. பாடல் எண் பதினாறு. திருச்சிற்றம்பலம். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின். மின்னி பொலிந்து மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னன் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சீலை குடவி நந்தம்மையாளுடையாள் தன்னில் பிரிவிலா எம் கோமானன்பர்க்கு. என்ன சீலை குடவி நந்தம்மையாளுடையாள் தன்னில் பிரிவிலா எம் கோமானன்பர்க்கு. முன்னி அவள் நமக்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கு மின்னருளே முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கு மின்னருளே என்ன பொழியாய் மழையிலொரும்பாவாய் என்ன பொழியாய் மழையிலொரும்பாவாய். பாடல் எண் பதினேழு. திருச்சிற்றம்பலம். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்குமில்லாததோர் இன்பம் நம்பாலதாம். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்குமில்லாததோர் இன்பம் நம்பாலதா. கொங்குன் கருங்குழலி கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோர்கட்காரமுதை. செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்காரமுதை. நங்கள் பெருமானை நங்கள் பெருமானை பாடிநலம் திகழ பங்கையப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். பங்கையப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். ஆ. பாடல் எண் பதினெட்டு. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல். கண்ணார் இரவி கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல. தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல. பெண்ணாகியானாய் அலிகாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி. பெண்ணாகியானாய் அலிகாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி. கண்ணாரமுதமுமாய் கண்ணாரமுதமுமாய் நின்றான் கழல் பாடி. கண்ணாரமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணேகிப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரும் பாவாய். பெண்ணேகிப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரும் பாவாய். ஆ.
பாடல் எண் பத்தொன்பது. திருச்சிற்றம்பலம். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம்மச்சத்தால். உம் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம்மச்சத்தால். எங்கள் பெருமான் எங்கள் பெருமான் உமக்கொன்று உரைப்போம் கேள். எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் நண்பர் அல்லால் தோள் சேரற்க. எம் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க. எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க. இங்கு இப்பரிசே இங்கு இப்பரிசே எமக்கென்கோ நல்குதியேல். இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியேல். எங்கெழில் என் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். எங்கெழில் என் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். பாடல் எண் இருபது. திருச்சிற்றம்பலம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள். போற்றி எல்லா உயிர்க்கும் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள். போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம்.
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோரெம்பாவாய். ஆ திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.